பணம் சில ரகசியங்கள் இந்த டாப்பிக்கில் 10வது சாப்டர். போன வீடியோவில் 9வது சாப்டர் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் 10வது சாப்டர் ஆசைக்கும் அறிவுக்கும் நடக்கும் போட்டி. வானொலி மற்றும் தொலைக்காட்சிகளில் விளம்பரங்கள் கேட்டிருக்கிறீர்கள் தானே? அப்படியென்றால் சில விளம்பரங்களில் முடிவில் மட்டும் புரிந்து கொள்ள முடியாதவாறு ஒரு வாக்கியத்தை படு வேகமாக சொல்வதையும் கேட்டிருப்பீர்களே. இவை சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை, முழு விவரங்களுக்கு டேஷை பார்க்கவும் என்ற வாக்கியத்தை தான் அப்படி படு வேகமாக முந்தைய டேப் ரெக்கார்டுகளில் பாஸ்ட் ஃபார்வேர்டு செய்தால் கேட்கும் சத்தத்தை போல சொல்வார்கள். சமயத்தில் கீச் கீச் என்று கேட்கும் அளவில் கூட அந்த வேகம் இருக்கும். சிகரெட் டப்பாக்கள் மற்றும் மது பாட்டில்கள் மீது உயிருக்கு கேடு என்று எழுதப்பட வேண்டும் என்பது போல பொதுமக்கள் நலனில் அக்கறை காரணமாகத்தான் அந்த சில குறிப்பிட்ட விளம்பரங்களின் இறுதியில் அப்படி சொல்ல வேண்டும் என்று அரசு கட்டாயப்படுத்துகிறது. சொல்ல வேண்டும் என்ற கட்டாயம் இருப்பதால் மனசின்றி சாமர்த்தியமாக கூடுதல் வேகத்தில் அதை சொல்கிறார்களாம் விளம்பரதாரர்கள். கேவலம். ஆக இப்படி ஊடகங்கள் மூலம் வெளிப்படையாக விளம்பரம் செய்யப்படும் முதலீட்டு வாய்ப்புகளிலேயே சந்தை அபாயம் இருக்கிறது என்றால், அப்படி இல்லாமல் எவரோ தனிமையில் சொல்லும் அல்லது அவர்கள் அலுவலகத்தில் வைத்து தெரிவிக்கும் விஷயங்களில் எவ்வளவு அபாயம் இருக்கக்கூடும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். ஆனால் பொன்சி திட்டங்கள் கட்டமைக்கப்படுவது மக்களுக்கு இருக்கும் பேராசை மீதுதான். சந்தை அபாயம் இருக்கிறது என்று சொன்ன பிறகும் அது என்ன, எப்படி, எவ்வளவு தூரம் தன்னை பாதிக்கும் என்றெல்லாம் தெரிந்து கொள்ளாமலேயே அந்த திட்டத்தில் இருப்பதாக சொல்லப்படும் வாய்ப்புகளை மட்டும் மனதில் வைத்து சேர்ந்து விடுகிறவர்களை, பணம் போடுகிறவர்களை பற்றி என்ன சொல்வது?
எதுவுமே அறிவுக்கும் ஆசைக்கும் நடக்கிற போட்டிதானே. செய் என்று ஆசை சொல்லும், வேண்டாம் மாட்டிக்கொள்வாய் என்று அறிவு சொல்லும். சிலர் அறிவு சொல்வதை கேட்பார்கள், வேறு சிலர் ஆசைக்கு தலையாட்டுவார்கள். பங்குச்சந்தை டெபாசிட் திட்டங்கள், நகை சீட்டுகள் போன்றவை மட்டுமல்ல, சில ஆண்டுகளுக்கு முன்பு அறிமுகமாகி பல லட்சாதிபதிகளை தெருவுக்கு கொண்டு வந்த ஈமு கோழி போன்ற திட்டங்களும் இப்படிதான் ஆசை காட்டின. ஈமுக்கு பிறகும் இப்படிப்பட்ட திட்டங்கள் தமிழகத்தின் அதே கொங்கு மாவட்ட ஊர்களில் வேறு முறைகளில் நடக்கவே செய்தன. இன்றும் நடந்து கொண்டிருக்கலாம். மொத்தமாக லட்சம் ரூபாய் கட்டிவிட்டால் போதும், மாதம் மாதம் 10,000 ரூபாய் தரப்படும் என்பார்கள். பங்கு சந்தையில் போட்டு புரட்டி எடுக்கிறோம் அல்லது கமாடிட்டி சந்தையில் கலக்குகிறோம் என்பார்கள். இதில் எந்த ரிஸ்கும் இல்லை என்பார்கள். இவர்களின் வலையில் வீழ்பவர்களுக்கு ஈமு கோழி பற்றியோ பங்கு சந்தை பற்றியோ அல்லது கமாடிட்டி பற்றியோ அதிகம் அல்லது எதுவுமே தெரியாது. ஆனால் எவரோ லாபம் பண்ணி இருக்கிறார்கள் என்பது மட்டும் அவர்கள் கேள்விப்பட்டதாக இருக்கும். ஆக அது சிலருக்கு சாத்தியமாக இருக்கிறது என்ற தகவல் அவர்கள் மனதில் உள்புகுந்து ஆசையை உருவாக்கும், மாட்டிக்கொண்டு விடுவார்கள். இந்த திட்டங்களில் மக்களை சேர்ப்பதற்கு இவர்கள் கையாளும் முறை வித்தியாசமானது. இவர்கள் நேரடியாக மக்களை சந்திக்காமல் முதலில் இவர்கள் திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கவல்ல முகவர்களை சேர்ப்பார்கள். ஏற்கனவே பிரபலமான சீட்டு கம்பெனிகள், இன்சூரன்ஸ் கம்பெனிகள் மற்றும் நகைக்கடைகளில் முகவர்களாக இருந்த அனுபவம் உள்ள மக்களிடம் பழக்கம் இருக்கிற கெட்ட பெயர் இல்லாத நபர்களாக பார்த்து பிடிப்பார்கள். மேலும் ஓய்வு பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் நிறுவன வேலையில் இருந்துவிட்டு பின்பு என்ன காரணத்தாலோ வேலை இழந்தவர்களையும் முகவர்களாக சேர்த்து கொள்வார்கள். காரணம், அவர்களுக்கெல்லாம் ஊரில் மதிப்பு இருக்கும், அவர்கள் சொன்னால் மக்கள் நம்புவார்கள் என்பதுதான். முகவர்கள் செய்யும் அவர்களது முதலீட்டுக்கு நிறுவனம் உறுதி சொல்லும்.
பெரும் வருமானத்தை உடனடியாக கொடுப்பார்கள். சில மாதங்களுக்கு தொடர்ந்து கொடுப்பார்கள். மகிழ்ச்சியாகிவிடும் முகவர்கள் மேலும் அவர்களது சொந்த பணத்தையும் சொந்தக்காரர்கள் பணத்தையும் தெரிந்தவர்கள் பணத்தையும் டெபாசிட்டுகளாக கொண்டு வருவார்கள். முகவர்களை வெளியூர் சுற்றுலா அழைத்து போய் படகு வீடுகள் போன்றவற்றில் தங்க வைத்து பெரிய மீட்டிங் போட்டு, நாங்கள் செய்வது வித்தியாசமான வியாபாரம், இதில் பெரும் வருமானம் கிடைக்கிறது, எவர் பணம் போட்டாலும் அவர்களுக்கு பெரும் வட்டி அல்லது டிவிடெண்ட் கொடுக்க முடியும், நீங்களே பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள், உங்களுக்கு கிடைக்கவில்லையா என்பார்கள். மேலும் உங்களுக்கு ஏற்கனவே கிடைத்த வருமானத்தை காட்டிலும் கூடுதல் வருமானம் தரக்கூடிய வேலை இது என்பார்கள். வேலை சுலபம் என்பார்கள். மக்களுக்கு மிக நல்ல வருமானம் என்பார்கள். திட்டத்தை விற்க வேண்டும் என்பார்கள். இது கடினமா என்று கேட்பார்கள். நீங்கள் முகவராக இருந்து கொண்டு வரும் பணத்துக்கெல்லாம் உங்களுக்கு கமிஷன் என்பார்கள். அது அவர்கள் அதுவரை பெற்றிராத சதவிகிதமாக இருக்கும். பார்க்க போனால் இது வேலையே இல்லை, சுதந்திரமான தொழில், டென்ஷனே கிடையாது, பயணங்கள் சுகமாக இருக்கும், இருந்த இடத்திலிருந்தே சம்பாதிக்கலாம் என்பார்கள். மிக ஆழமான மிக அதிகமான டெபாசிட் கொண்டு வந்த முகவர்களுக்கு அந்த நிகழ்ச்சியிலேயே மேடையில் அழைத்து கைத்தட்டி ஆரவாரம் செய்து தங்கச் சங்கிலி போன்ற பரிசுகளும் கொடுப்பார்கள். போக வர டாக்ஸி தான் மரியாதையாக நடத்துவார்கள். முகவர்களுக்கு எல்லாம் புதிதாக சந்தோஷமாக இருக்கும். இவர்கள் வீசும் இன்னொரு வலை உங்களுக்கு கடன் வாங்கி தருகிறோம் என்பதுதான். கிரெடிட் கார்டு பேமெண்ட் பிரச்சனையால் சிலருடைய சிபில் ஸ்கோர் சுமாராகி அவர்களால் எங்குமே கடன் வாங்க முடியாத நிலை இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களை முகவர்கள் மூலம் அணுகி நீங்கள் டெபாசிட் செய்யுங்கள், பின்பு உங்கள் டெபாசிட்டை போல சில மடங்கு கடன் கிடைக்கும் என்பார்கள். பணத்தை டெபாசிட் செய்தவர்களுக்கு வட்டி அல்லது டிவிடெண்ட் கொடுக்க வேண்டிய நேரத்தில் அவர்களே மற்றொரு திட்டத்தையும் அறிவித்து வட்டியை அப்படியே அதில் போடுங்கள், மேலும் பெருகும் என்பார்கள்.
எல்லாம் சில மாதங்களுக்கு அல்லது ஓரிரு ஆண்டுகளுக்கு சரியாகவே போகும். அதற்குள் பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் இவர்களது திட்டங்களில் சேர்ந்திருப்பார்கள். முதலில் சந்தேகப்பட்டு சேராமல் விட்ட பலரும் இப்போது பதற்றமாகிவிடும். காரணம், அவர்களுக்கு தெரிந்த முதலிலேயே சேர்ந்துவிட்டவர்களுக்கு சந்தையை காட்டிலும் அதிக வட்டி அல்லது டிவிடெண்ட் லாப பகிர்வு கிடைக்கும். இப்போது முன்பு சேராத பலரும் நல்ல தொகைகளை டெபாசிட்டுகளாக கட்டுவார்கள். திடீரென ஒரு நாள் கடை முன் கூட்டம் திரண்டு நிற்கும். கடை பூட்டியே இருக்கும், திறக்கவே படாது. கடை முதலாளிகள், அலுவலர்களுக்கு நெருக்கமானவர்கள் எவரும் தென்பட மாட்டார்கள். வேலைக்கு வரும் உள்ளூர் பணியாளர்களும் முகவர்களும் கூட கடை ஏன் இன்னும் திறக்கப்படவில்லை என்று ஆச்சரியப்படுவார்கள். அலறல் ஆரம்பமாகும், போலீஸ் வரும். Tamil நாட்டில் மட்டுமல்ல, எல்லா மாநிலங்களிலும் நடக்கிறது. சாரதா திட்டம், ரோஸ்வேலி, TS Kulkarni போன்ற பல பொன்சி திட்டங்களில் மக்கள் பணம் இழந்தது குறித்து செய்திகள் வந்திருக்கின்றன. சமீபத்திய உதாரணம் ஹைதராபாத்தில் நடந்தது. ஹீரோ கோல்ட் என்பது திட்டத்தின் பெயர். மிக பிரமாதமான வருமானம் தருவதாக உறுதியளித்தார்கள். பிரமாதம் என்றால் இந்த திட்டத்தின்படி 50,000 ரூபாய் கட்டியவர்களுக்கு மாதம் 1,500 ரூபாய் தருவார்கள். 25,000 ரூபாய் கட்டியவர்களுக்கு மாதம் 800 ரூபாய் தருவார்கள். 2 லட்சம் கட்டியவர்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் தருவார்கள். ஒரு சில மாதங்களுக்கு பின் அவர்களால் அவர்கள் சொன்ன தொகையை கொடுக்க முடியவில்லை. விசாரணைக்கு பின் அரசின் கண்காணிப்பு ஆணையம் செபி அதை இது ஒரு பொன்சி திட்டம்தான் என்று அறிவித்தது. அதை பொருளாதார குற்றப்பிரிவிற்கு அனுப்பி வைத்தது. ஆமாம், இப்படிப்பட்ட பொன்சி திட்டங்களை ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க முடியாதா?
அப்படின்னு கொஷின் மார்க்கோட இந்த 10வது சாப்டர் வந்து முடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் வந்து இன்னுமுமே போயிட்டு தான் இருக்குது. அது இப்போதைக்கு நிறைய பேர் வந்து கண்கூட பார்த்துக்கிட்டும் இருக்கலாம், அல்லது அதில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வீடியோ வந்து இப்போதைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். சரியா? ஸோ சிந்திங்க, அதன் பிறகு செயல்படுங்க. ஏனால் ஒவ்வொரு ரூபாயும் உங்களுடைய வேர்வைத்துளி இரத்தத்துளியாக மாற்றி சம்பாதித்தது. அதை கண்மூடித்தனமாக ஒரு சில ஆசை வார்த்தைகளுக்கு விரயமாக்குவதா என்பதை ஒரு முறைக்கு 10 முறையுடன் யோசித்து செயல்படுங்கள். நன்றி. 11வது சாப்டர் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாப்டர் பெயர் பார்த்தீங்கன்னாக்க சுலபமான பணம் என்ற ஆபத்து. நல்லா புரிஞ்சுங்க, சுலபமான பணம் என்ற ஆபத்து. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.